கிட்னி திருட்டு சிக்கலில் திமுக நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, திமுக ஆட்சிக்கே ஆபத்து. நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை தொழிலாளர்களை புரோக்கர்கள் மூளைச்சலவை செய்து சட்டவிரோதமாக சிறுநீரகத்தை திருடிய சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதில் திமுகவினருக்கு சொந்தமான திருச்சி சித்தார் மருத்துவமனை, பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஆகிய இரு தனியார் மருத்துவமனைகள் இதில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் தமிழக அரசு இந்த மருத்துவமனைக்கு சீல் வைப்பதற்கு பதிலாக இரு மருத்துவமனைகளிலும் சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தது. இது மக்கள் மத்தியில் மேலும் திமுக அரசுக்கு எதிரான கோபத்தை அதிகரித்தது. இதில் திருச்சி சித்தார் மருத்துவமனை மண்ணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுக்கு சொந்தமானது என்பதால் அவரிடமே இந்த கிட்னி தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு அவர், என் அப்பாவின் ரோல்ஸ் ராய்ஸ் காரின் விலை பதினான்கு கோடி ரூபாய், நாங்கள் செய்த மொத்த அறுவை சிகிச்சை இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு, எனக்கு ஒரு அறுவை சிகிச்சைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் தான் கிடைக்கும் என்றால் நான் எப்போது ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்குவது? திருப்பத்தூரில் உள்ள அனைவரது கிட்னியையும் கழட்டினால்தான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும் என்று சிரித்துக்கொண்டே பேசியது மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்புக்கு உள்ளானது. இந்த நிலையில் கிட்னி திருட்டு தொடர்பாக வழக்கை தமிழ்நாடு காவல்துறை முறையாக விசாரிக்கவில்லை என்றும் திமுகவினருக்கு சொந்தமான மருத்துவமனைகள் கிட்னி திருட்டில் ஈடுபட்டு இருப்பது உறுதியாகியுள்ளது. அதனால் இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது முறைகேடுகள் நடந்தது அறிக்கை மூலம் உறுதி செய்யப்பட்டும் ஏன் இன்னும் அந்த மருத்துவமனைகள் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் கிட்னி திருட்டில் போலி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டதும் புரோக்கர்கள் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்ததை சுட்டிக்காட்டி இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறை மீது கடுமையாக நீதிபதிகள் சாடினர். மேலும் இந்த வழக்கில் இதுவரை எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்படாத காவல்துறையினரை கண்டித்த நீதிமன்றம் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்த நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரி மட்டுமே விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற மாநில அரசின் நிலைப்பாடு ஆச்சரியம் அளிப்பது மட்டுமல்லாமல் பெரிய அளவிலான மனித உறுப்பு கடத்தல் பிரச்சனையை விசாரிக்கும் பொறுப்பை தட்டி கழிக்க அரசு முயற்சிப்பதாக தெரிகிறது என அதிருப்தி தெரிவித்த நீதிமன்றம் இதையடுத்து நீதிமன்றமே விசாரணை குழுவை அமைக்கிறது என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் Nilgiri S P Nisha, Tirunelveli S P Silambarasan, Kovai S P Karthikeyan, Madurai S P Aravind நியமிக்கப்படுகின்றனர். இக்குழுவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக டிஜிபி இக்குழுவிற்கு வழங்க வேண்டும். மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார சேவைகள் இயக்குனர் மருத்துவ தொழில்நுட்ப உள்ளீடுகளை இக்குழுவிற்கு வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இந்த வழக்குகள் தொடர்பாக எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் உறுப்பு மாற்று சிகிச்சை முறைகேடுகள் குறித்து இக்குழு நடத்தும் விசாரணையை நீதிமன்ற மதுரை கிளை நேரடியாக கண்காணிக்கும். முதற்கட்ட விசாரணை அறிக்கையை செப்டம்பர் இருபத்தி நான்குக்குள் நீதிமன்றம் முன் சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நிலையில் தற்பொழுது நீதிமன்றமே நேரடியாக கிட்னி திருட்டு விவகாரத்தில் குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளது. இது திமுக அரசுக்கு இடியாய் விழுந்த செய்தியாக அமைந்துள்ளது. மேலும் வரும் தேர்தலில் கிட்னி திருட்டு விவகாரம் திமுக ஆட்சிக்கு ஆபத்தாக முடியும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.